வெற்றிவேல் முருகன் கரோர. எல்லாம் வல்ல பழனியுறையும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கரோர. பழனி ஜமீன் விஜயகிரி வேல சின்னோவையன் ஐயா திருவாய்மலர்ந்தருளிய பழனிப் பிள்ளைத்தமிழ் என்ற அதி உயர்ந்த பாராயண நூலில் செங்கீரை பருவத்தில் இன்று மூன்றாவது பாடல், பழனி பிள்ளை தமிழில் ஏழாவது பாடல். இன்று இந்த பாடலை நாம் பழனி பெருமான் பெருங்கருணையோடும் பேரருளோடும் சிந்திப்போம். முதல்ல இந்த பாடல் பதம் பிரிக்காம மூலத்தை ஒரு தடவை பார்க்கலாம். புன்னையம் தாதுரு மலர் காவிலம் சிறைய பொறிவண்டு மகரந்தம் பூமணம் தன்னை உண்டு இன்னிசை முழக்க வம்போருகத் தடைகிடக்கும் மின்னிற பேட்டனன் தனது சினை என்று போய் வெள்வளையின் முத்தெடுத்து மெல்லிணை கிடத்தியே சிறகிட்டணைத்திடவும் மேதினின் கன்று துள்ளி கன்னலை சாடி விளையாடவும் தோகைகார் கண்டு நடனம் புரியவும் கண்டு பழனத்து உழல் பா நண்டு நன்றெனும் கயராவி எதிர் ஏறிடும் சென்னல் சூழ் ஆறு முக நதியுடைய வள்ளலே செங்கீரை ஆடியருளே. திருமருவு பழனிவளர் சிவகிரியின் முருகனே செங்கீரை ஆடியருளே. இப்போ இந்த பாட்டில் பதம் பிரிச்சோன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும் வார்த்தைகள்லாம். என்ன? புன்னை அம் தாது உரு மலர் காவில் அம் சிறைய பொறி வண்டு மகரந்தமார் பூமணம் தன்னை உண்டு இன்னிசை முழக்க வம்போருகத்து அடைகிடக்கும் மின்னிற பேட்டு அன்னம் தனது சினை என்று போய் வெள்வளையின் முத்தெடுத்து மெல்லணை கிடத்தியே சிறகிட்டு அணைத்திடவும் மேதினியின் கன்று துள்ளி கன்னலை சாடி விளையாடவும் தோகை கார் கண்டு நடனம் புரியவும் கண்டு பழனத்து உழல் பால் நண்டு நன்று எனும் கயராவி எதிர் ஏறிடும் சென்னல் சூழ் ஆறுமுக நதியுடைய வள்ளலே செங்கீரையாடியருளே. திருமருவு பழனிவளர் சிவகிரியின் முருகனே செங்கீரை ஆடியருளே. பதம் பிரிக்கும் போது பாட்டுடைய பொருள் நயம் ரொம்ப தெளிவாக விளங்கும். இப்போ இந்த செங்கீரை பருவத்தில் நிறைவு பாடல். இதில் என்ன சொல்லி எம்பெருமான செங்கீரை ஆட வர சொல்றாருன்னா, புன்னை மலருடைய மகரந்தம் நிரம்பிய பூஞ்சோலையில அகம் சிறையுடைய பொறிவண்டு தாது பொருந்திய பூவில் மணத்தை உண்டு இனிய இசை முழக்கம் தாமரை பூவிலே அடை கிடக்கின்ற மின்போலும் நிறமுடைய அன்னப்பேடை சங்கு ஈன்ற முத்தை தன் முட்டை என்று மயங்கி எடுத்து வந்து இட்டு சிறகால் அணைத்து கிடக்கவும் எருமை கன்று குதித்து கரும்பை ஒடித்து விளையாடவும் மயில் முகிலை கண்டு மகிழ்ந்து நடனம் செய்யவும், பால் நண்டு இதனை பார்த்து நன்று என்று மகிழவும், கயல்மீன் தாவி வெள்ளத்தில் எதிரேறி வரவும், எங்கும் செந்நெல் சூழவும் பாய்கின்ற சண்முக நதியை உடைய வள்ளலே செங்கீரை ஆடுக. என்ன ஒரு கற்பனையை கொண்டு வரார். பழனியின் இயற்கை வளத்தையும் செந்நெல் சூழும் வளப்பமுடைய சண்முக நதி பாய்கின்ற வளமிகுந்த பழனாபுரி தலத்துடைய இயற்கை எழிலையும் வளப்பத்தை என்ன அற்புதமாக கொண்டு வரார் பாருங்க. அந்த இயற்கை சூழலை, அங்க இருக்கிற கவின்மிகும் இயற்கை காட்சிகளை அப்படியே நம்ம கண் முன்னாடி படம் பிடித்து கொண்டு வர்றார் இந்த பாட்டில். இந்த அற்புதமான பாட்டிற்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திரு சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். புன்னை அம் தாது உரு மலர்காவில் அம் சிறைய பொறி வண்டு மகரந்தம் ஆர் பூமணம் தன்னை உண்டு இன்னிசை முழக்க வம்போருகத்து அடை கிடக்கும் மின்னிற பெட்டு அன்னம் தனது சினையென்று போய் வெள்வளையின் முத்தெடுத்து மெல் அணை கிடத்தியே சிறகிட்டணைத்திடவும் மேதினியின் கன்று துள்ளி கண்ணலை சாடி விளையாடவும் தோகை கார் கண்டு நடனம் புரியவும் கண்டு பழனத்து உழல் பால் நண்டு நன்று எனும் கயர் ஆவி எதிர் ஏறிடும் சென்னல் சூழ் ஆறுமுக நதி உடைய வள்ளலே செங்கீரை ஆடி அருளே. திரு மருவு பழனி வளர் சிவகிரியின் முருகனே செங்கீரை ஆடி அருளே, செங்கீரை ஆடி அருளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி ஆண்டவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரன் ஸ்ரீ ஞான தண்டாபாணி பெருமான் திருப்பாதங்கள் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமோ. முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.